அக்டோபர் 12ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 36:30. நீங்கள் இனிமேல் ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தினால் உண்டாகும் நிந்தையை அடையாதபடிக்கு விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலன்களையும் பெருக பண்ணுவேன் என்பதாக கர்த்தர் கூறுகிறார். பஞ்சம் வறுமையை உண்டாக்கும், வறுமை நிந்தைகளையும் அவமானத்தையும் உண்டாக்கும். இங்கே பஞ்சம் என்பது ஆவிக்குரிய பஞ்சத்தை குறிக்கிறது. எப்போது ஆவிக்குரிய பஞ்சம் உண்டாகும் என்பதை சற்று தியானிப்போம். வயலில் விதைக்கப்பட்ட விதை பலன் கொடாமல் போகுமானால், அடுத்து விருட்சமானது தனது கனியை கொடாமல் போகுமானால் அங்கே பஞ்சம் உண்டாகும். இங்கே வயல் என்பது மனித ஆத்துமாவை குறிக்கிறது. தான் பெற்றுக்கொண்ட விதையாகிய வேத சத்தியமானது மிகுந்த பலன் தரக்கூடியது. இப்படிப்பட்ட வேத சத்தியத்தை தன்னில் பெற்றும் பலன் தராத வயல் நிலமாகிய மனித ஆத்துமாவானது பஞ்சத்தில் தவிக்கும். சத்தியத்தை பெற்றும் இந்த நிலம் ஏன் பலன் தரவில்லை என்றால், இந்த நிலம் தன்னை பண்படுத்த இடம் கொடுக்கவில்லை. பலவிதமான பிடிவாதங்களும் உலக வைராக்கியங்களும் ஜென்ம சுபாவங்களும் மிகுந்திருக்கிறபடியால் இந்த நிலம் பலன் கொடுக்க முடியாமற் போகிறது. கனி கொடாத விருட்சம் என்பது மனித ஆவியை குறிக்கிறது. ஆம், இந்த ஆவிக்குரிய பஞ்சம் உண்டாகிற போது சத்துருக்கள் நம்மை ஏளனமாய் பார்த்து அருவருத்து நம்மேல் ஆளுகை செய்து நம் தலைமேல் ஏறி போவார்கள். இப்படிப்பட்ட ஆவிக்குரிய பஞ்சம் போக்கவே ஜீவ அப்பமாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு நம்மை தேடி வந்தார். இந்த பண்படுத்தப்படாத நிலமானது தன்னை அவரிடத்தில் தாழ்த்தி அர்ப்பணித்தால் கிறிஸ்து அதை பண்படுத்தி நல்ல நிலமாக்கி தம்முடைய சத்தியத்தை அதில் விதைக்கிற போது அது மிகுந்த பலன் கொடுக்கும். அதே போல குறைவுபட்ட மனித ஆவியை பரிசுத்த ஆவியானவர் ஆட்கொள்கிற போது அங்கே ஆவியின் கனியில் கர்த்தர் வளர செய்கிறார். அதனால் ஆவிக்குரிய பஞ்சம் நீங்குகிறது. இது நிமித்தம் நம்மை வெட்கப்படுத்த நினைத்த சத்துருக்களுக்கு கர்த்தர் வெட்கத்தை உடுத்துவார். ஆமென். அல்லேலூயா.